ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அவங்க அம்மா குட்டி வந்து நைட்டு பூரா வரல. இந்த பால் கொடுத்து வச்சது இங்கு பில்லரில் குடிக்க வரல. அதுக்கு பாவம். இப்படி கொடுக்கும்போது நக்கி நக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ குடிக்குது. ஆனால் பாவமாக இருக்க, ரொம்ப குட்டி. அம்மா எங்கே போச்சோ தெரியல. அழகாக குடிக்கிறாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இதில் விட்டாச்சு. அழகாக சமத்தாக இருக்குது விளையாண்டிக்கிட்டு. இவடா அனிலா, இங்க வாங்க. அழகாக ஏறிக்கிட்டு அழகாக இருக்குது. காலையில் வரைக்குமே அவங்க அம்மா அணில் காணோம். வேறு ஏதாவது பெரிய இது ஏதாவது பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. பாவமாக இருக்குது பார்க்க. என்ன பண்ணலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாவம், இது குழந்தை தானே. எங்கப்பா டேய் குட்டி அணிலா, சரி குடி குடி. கத்துது கீச் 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 கீச்.